ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அவரவர் இஷ்ட தெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுக. அனைவருக்கும் நோய் நொடி பிணி நீங்கி சகல சம்பத்துக்களும் பெற்று இந்த வருடத்தில் அனைத்து செல்வங்களும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அவரவர் இஷ்ட தெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுக. மக்கள் நலன் கருதி எல்லா தெய்வங்களின் தீப ஆரத்தியை பதிவு செய்துள்ளோம் மக்கள் நலனுக்காக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.
தென் திருப்பதி நாங்கள் வந்தோம் வெங்கடாச்சலபதி, உன் திருவடி போற்றி நின்றோம் வெங்கடாச்சலபதி. தெளிவுகள் பிறந்ததையா வெங்கடாச்சலபதி, அறிவொளி எழுந்ததையா வெங்கடாச்சலபதி. ஸ்ரீதேவி உடனருளும் வெங்கடாச்சலபதி, பூதேவி உடனருளும் வெங்கடாச்சலபதி.
அன்னதானம் அளித்திடும்
திருவத்தி மலையிலே இயற்கை வளம் கொஞ்சிடும் திருவத்தி.
உண்ணாமலை என் அரசே, உண்ணாமுலை பொன்னரசே, தாயோடு நிற்பவரே, தாய்ப்பாதியானவரே, அருணாச்சல ஈஸ்வரனே, ஆதி அந்தமானவனே, வெம்பாவை மாணிக்கமே, உன் ஜோதி என் எதிரே.
பல நாளும் நினைக்கின்றேன் மனத்துன்னையே, பேயாய் திரிந்தே தேன் பெறலாகா அருள் பெற்று வேயாய் பிணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாது. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னையே, பொன்னே மணிதானே வயிரம்மே
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ்.
ஓம் பராசக்தி.
அண்ணாமலையே ஓமெனும் பிரணவம் சூழ ஓங்கிடும் அண்ணாமலையே கார்த்திகை.